தமிழக வெற்றிக்காக ஏதோ அரசியல் ஆதாயத்துக்காக தொடங்கப்பட்ட கட்சி எல்லாம் கிடையாதுங்க கொள்கை கோட்பாடுகளோடு தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் அண்ணன் அம்பேத்கர் வீரமங்க வேலுணர்ச்சியர் மக்கள் சேவைகள் அஞ்சாயிரமா இருக்கு நம்மளுடைய ஐந்து கொள்கை தலைவர்களோட வழிகாட்டுதல்களோடு தொடங்கப்பட்ட கட்சி நம்ம ஸ்டாண்ட்ல நாம எப்பவுமே ஸ்ட்ராங்கா தாங்க இருக்கிறோம் அதுல எந்த மாற்றத்துக்கோ எந்த சமரசத்துக்கோ துளி இடமில்லை நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான் நம்முடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான் எப்படி நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி நம்மளுடைய எதிரி ஏதோ அண்டர்கவுண்ட் ஆதாயத்துக்காக டீல் போட்டுக்கிட்டு டீல் பேசிக்கிட்டு இந்த அலைன்ஸ் வச்சுக்கிட்டு இந்த ஊரையா மாத்திர கட்சியெல்லாம் டிவிக்கே கிடையாதுங்க யாருக்காகவும் எதுக்காகவும் எந்த பயமும் கிடையாது மாபெரும் பெண்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க மாபெரும் இளைஞர்கள் சக்தி நம்மளோட இருக்கிறாங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய சக்தி நம்மளோட நிக்கிறாங்க அப்படி இருக்கும் போது இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்லயும் வாழ்ற நம்ம தமிழ் செஞ்சிகள் மட்டும் இல்ல உலகம் பூரா நூற்றுக்கும் மேலான நாடுகள்ல வாழ்ற நம்ம தாய் தமிழ் உறவுகள் எல்லாருமே என்ன விஜய் விஜய் தளபதி விஜய் இல்லனா விஜய் தளபதி இப்படி சொந்தம் கொண்டாடுற கோடிக்கணக்கானவங்களோட அன்பு மாசி நம்மளுடைய இந்த கூட்டணி சுயமையா இந்த கூட்டணியாலாம் இருக்காது சுயம் மரியாதை கூட்டணியாலாம் இருக்கும் இந்த ஒரு பக்கம் ஆர்எஸ் எஸ் கிட்ட அடி படிச்சுக்கிட்டே இன்னொரு பக்கம் மதச்சார்பற்ற கூட்டணியிலே இந்த மக்களை ஏமாத்துற கூட்டணியாலாம் நம்ம கூட்டணி இருக்காது நான் இப்போவும் சொல்றேன் நம்மளை நம்பி வரவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் உறுதியாக பங்களிப்பு செய்யப்படும் உடனே இந்த கேள்விகள்லாம் வரும் அப்ப யாரு கூட்டணி யாரு வர யாரு போற இந்த கேள்விகள்லாம் வரும் இந்த கேள்விகளுக்கு ஒரே ஒரு பதில் தான் சஞ்சாரம் செய்ய ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒண்ணு இன்னொன்னு டிஎம் கே இந்த போட்டி எப்படி இருக்க போதுன்னா இந்த அலையன்ஸ் வச்சு எப்படியாவது நம்ம தப்பிடலாம் என்ன இந்த அரத பழைய இந்த மேத்தமேட்டிக்ஸ் அரித்தமேட்டிக்ஸ் இதெல்லாம் வச்சு எப்படியாவது நம்ம தப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களோட அந்த கனவு ஒரு நாளும் பயப்படாது சரி இப்ப நம்ம வேற ஒரு ஏரியாவுக்கு ஒண்ணு வருவோம் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தைப்பேன் மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா யாருக்கு எதிரானதான் கேட்குறீங்க வேற யாரு மறைமுக உறவு தாரர்களான பாஜகவும் பாஜகவும் திமுகவும் தான் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை நீங்க தானே கையில் வச்சிருக்கீங்க இல்ல நாங்க தான் கேக்குறோம் நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா இல்ல நம்மளுடைய இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா மக்களுக்கு உங்ககிட்ட கேட்கிறதுக்கு ஏராளமான கேள்விகள் இருக்குது அதனால அவங்க சார்பா அவங்கள ஒருத்தனா அவங்களோட ஒரு உண்மையான ஒரு பிரதிநிதியா கேள்விகள் மிஸ்டர் நம்ம மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அடிக்கப்பட்டிருக்கிறாங்க அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல மட்டும் செஞ்சு கொடுங்க இனிமேலாட்சியோட மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்ச தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க அது போதும் உங்களுடைய அடுத்த உங்களுடைய இந்த முரட்டு பிடிவாதத்தால நீங்கள் நடத்துற இந்த நீட்டு தேர்வு அதனால இங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கே மனசு வலிக்குது அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க அது போதும் செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே எங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன நல்லதோ அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க ஆனா ஆட்சி அதிகாரத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்ட நேரடியாக ஒரு பாசித பாஜக அடிமை கூட்டணி இந்த மைனாரிட்டி ஆட்சியை ஓட்டுறதுக்காக மறைமுகமாக ஆர் எஸ் எஸ் அடிமை குடும்பம்னு இன்னொரு கூட்டணி இப்படி மக்கள் சக்தியே இல்லாத இந்த ஊழல் கட்சிகளை மிரட்டி அடிப்படையை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் சொகுசு பயணம் போயிடலாம் திட்டம் தீட்டி வச்சிருக்கீங்க ஒண்ணு மட்டும் சொல்றேன் தெரிஞ்சுங்க என்னதான் நீங்க இந்த நேரடி மறைமுக கூட்டணி குட்டிகரணம் போட்டாலும் தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க இங்க ஒரு எம்பி சீட்டு கூட தரல என்றதுக்காக தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதுவுமே செய்யாம வஞ்சனை செய்யுது ஒன்றிய பாஜக அரசு சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மண் இந்த மதுரை மண் கீழடியில கிடைச்ச ஆதாரங்களை எல்லாம் எங்க நாகரிகத்தையும் வரலாறு அழிக்கிறதுக்காக உள்ளடி வேலை செய்யலாம் நினைக்கிறீங்க தமிழ்நாட்டை என்ன நடக்கும் பல உதாரணங்கள் இருக்குது அதனால இதையெல்லாம் மக்களை ஏமாத்தாம் மட்டும் நினைக்காதீங்க மத நல்லிணக்கத்திற்கு பெயர் பெற்ற இந்த மதரை மண்ணிலிருந்து சொல்றேன் உங்க எல்லாம் ஒரு நாலு மீடிய எம் ஜி ஆர் யாருக்கு தெரியும் அவர் என்னன்னு தெரியும் அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த சிஎம் சீட்டை பத்தி ஒருத்தராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியல கனவு கூட காண முடியல